மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடி பிரதேசம் எப்போ வெள்ளம் வந்தாலும் இப்போ அதால இருந்தாலும் எல்லாம் எங்கட மக்கள். அதனால மேலதிகமாக வந்திருக்கிறார்களுக்கும் நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்க.
மிக முக்கியமாக முதலாவது விடயம், நேற்றைய தினம் எங்களுடைய கம்பொல கண்டி மாவட்டத்திலே கம்பொல பிரதேசத்துக்கான விஜயத்தை பற்றி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் கம்பொல மாவட்டத்துக்கும் என்ன தொடர்பு என்று ஒரு சிலர் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விமர்சிக்கிறவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வரலாறை வடிவாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டதே எங்களுடைய மலையக உறவுகளுடைய குடியுரிமை பறிக்கப்பட்ட பொழுதும் அந்த மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்ட பொழுதும் தான் எங்களுடைய கட்சியினுடைய ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வா எங்களுடைய கட்சியை ஆரம்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய கட்சியினுடைய யாப்பை கவனமாக பார்க்க வேண்டும். அதிலே தமிழ் பேசும் மக்களுடைய உரிமை சம்பந்தமாக கட்சியினுடைய யாப்பிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றது. அந்த வகையிலே மலையகத்திலே கம்பொல மாவட்டத்திலே எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலே எங்களுக்கு பல அழைப்புகள் அந்த பிரதேசத்திலிருந்தே வந்தது. அதுக்கான காரணம், இன்று எதிர்கட்சியிலே தமிழ் பேசும் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற கட்சிகளுக்குள்ளே இலங்கை தமிழரசு கட்சி எப்பொழுதும் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்காக குரல் கொடுக்கிற கட்சி என்ற வகையிலே எங்களுக்கும் ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பின் பேரிலே நாங்களும் அங்கே சென்றிருந்தோம். அதில் எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன் அவர்கள், அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி, ஏனைய கட்சியினுடைய பிரதிநிதிகளும் அங்கே சமூகம் அளித்திருந்தார்கள். எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுக்கு அந்த பிரதேசத்திலே எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல அரசாங்கத்தினுடைய சில அனர்த்தம் நடந்திருக்கிற பொழுது அரசாங்கத்தினுடைய அதுக்குரிய காரணம் அவங்களுக்கு அனுபவம் இல்லை, சில விடயங்கள் அவங்களுக்கு சரியாக முகாமைத்துவம் செய்ய முடியாது. அந்த வகையிலே சில இடங்களிலே பொதுச் செயலாளர்கள் சொன்னது போல ஒரு உதாரணமாக ஒரு இடத்திலே ஒட்டுமொத்த குடும்பமே புதைஞ்சிருக்கின்றது, அவர்களை வெளியிலே எடுக்கிறதுக்கு ராணுவம் செல்லவும் இல்லை. பிரதேச செயலாளர், அந்த பிரதேசத்துக்குரிய பிரதேச செயலாளர் இனி இவங்கள் புதைஞ்சிருக்கிறார்கள், அதிலே வைத்து நீங்கள் இறுதிக்கிரிகைகளை செய்து இதை முடித்து விடுவோம், இதை நாங்கள் தோண்டுவதாக இருந்தால் 2 கிலோமீட்டருக்கு மேலதிகமான பிரதேசத்தை நாங்கள் தோண்ட வேண்டும் என்று ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துகள் எல்லாம் சொல்லியிருந்த நிலையிலே நாங்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக செல்ல வேண்டும். உண்மையிலே அந்த இடத்துக்கு சென்றது சம்பந்தமாக பூர்ணமான மன திருப்தி இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வரும் பொழுதும் இந்த எதிர்கட்சியில் இருக்கிற மற்ற கட்சிகளையும் நாங்கள் இணைத்துக் கொண்டு சில விடயங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. தேவை எங்களுடைய தேவை வரும் பொழுது மாத்திரம் நாங்கள் ஏனைய கட்சிகளை நாடுவன்றது ஒரு பொருத்தமற்ற ஒரு செயல்பாடு. பொதுவாக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக நின்று முகம் கொடுக்க வேண்டும். 2014ஆம் ஆண்டிலே நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட முன்பாகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் 5000க்கு அதிகமானவர்களுக்கு நாங்கள் நிவாரணப் பொருட்களை வழங்கியிருந்தோம். இந்த வருடமும் கடந்த ஒவ்வொரு வெள்ளம் வந்த பொழுது எவ்வாறு நாங்கள் செயல்பட்டோமோ அதே போல இந்த வருடத்திலே நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த வெள்ளத்தால் இடம்பெயர்ந்த அனைத்து உறவுகளுக்கும் நிவாரண பணிகளை வழமை போல நாங்கள் செய்வோம். இன்று மண்முனை தென்னருவி பெற்ற பிரதேசத்திலே இடம்பெயர்ந்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான அந்த நிவாரண பணிகளை முன்னெடுக்கிறோம். நாளைய தினம் ஏனைய மாவட்டத்தில் இருக்கிற ஏனைய பிரதேச செயலகங்களிலே எங்களுடைய கட்சியினுடைய தவிசாளர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து இந்த பணிகளை நாங்கள் முன்னெடுப்போம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் எல்லாம் எங்களுடைய கட்சிக்கு 140 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், 7 உள்ளூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார்கள். அவர்கள் மிக சிறப்பாக அந்த பணிகளை முன்னெடுத்திருந்தார்கள். அதனாலதான் எங்களுடைய மாவட்டத்திலே எங்களுடைய மக்களுக்கு வந்த பிரச்சனைகள் வந்த பொழுது எங்களுடைய தவிசாளர் களத்திலே நின்று செயல்பட்டார்கள். படுகொலை செய்யப்பட்டது என்று நான் சொன்னதாக அது சிலரால் விமர்சிக்கப்படுகின்றது. கொழும்பு மாவட்டத்திலே நான் அந்த சொன்ன பாராளுமன்ற உரையை மிக கவனமாக பார்த்தால் கம்புல மலையகத்திலே நடந்தது படுகொலை என்று தான் நான் சொல்லியிருக்கின்றேன். சிலர் சொல்றார்கள் வெள்ளம்பிட்டியிலே வெள்ளம் வந்தது அரசாங்கத்துடைய பிழை அல்ல, களுவாஞ்சிக்குடியிலே வெள்ளம் வந்த அரசாங்கத்துடைய பிழை அல்ல என்று சொல்றார்கள். படுகொலை என்று சொல்லப்பட்டதுக்கான காரணம் நேற்றைய தினம் மட்டக்களப்பு கண்டி மாவட்ட அரசாங்க அதிபருடைய அந்த உரையாடலே மிக தெளிவாக தெரிஞ்சது. ஏனென்றால் கொத்மலை என்று அழைக்கப்படுற அந்த கொத்மலை டேம்ல இருக்கிற தண்ணியை 12ஆம் தேதி அரசாங்கத்துக்கு அந்த அறிவித்தல் வந்தா பிறகு அந்த தண்ணியை சொட்டு சொட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிருந்தால் அதிகளவான மழை தண்ணி வந்து அந்த கொத்மலை டேங்க்ல தேங்கி இருந்திருக்கும். அவ்வாறு ஒரு நிலைமை வந்திருந்தால் அதிகளவான தண்ணி எங்களுடைய மலையகத்துக்கு வெளியிலே கம்பொல பிரதேசத்துக்கு மிக முக்கியமாக வந்திருக்காது. அவ்வாறு வந்திருக்காட்டி இந்த மண் சரிவுகளுடைய அபாயங்கள் குறைந்திருக்கும். மண் சரிவினுடைய அபாயம் குறைந்திருந்தால் மண் சரிவிலே பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கையும் குறைந்திருக்கும். அப்ப இது நாங்கள் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றதுக்காகவோ இல்லாட்டி மக்கள் அரசுக்கு சார்பாக பேசுறார் என்றதுக்காக உண்மையை நாங்கள் சொல்லாம இருக்க முடியாது. அதனாலதான் அந்த விடயத்தை சொல்லியிருந்தோம். அதே போலதான் இந்த நூடுல்ஸ் நேற்று பார்த்தா மல்லி சிக்கன் நூடுல்ஸ் என்று சொல்லி ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். எங்களுடைய பிரதேசத்திலே நல்ல திறமையான, நான் நினைக்கிறேன் திறமையான மார்க்கெட்டிங் துறையிலே திறமையானவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே இந்த நூடுல்ஸ் சம்பந்தமாக சொன்ன விடயம் சம்பந்தமாக மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொன்னது அரசாங்கம் நிவாரண பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, பயமில்லாமல் பிரதேச செயலாளர்கள் எல்லாம் இந்த உணவுகளை வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னாலும் கூட கடந்த வருடத்திலே நான் வாங்கி கொடுத்ததல்ல, பொது அமைப்புகள் அரசாங்கத்துடைய கடந்த வருடத்தினுடைய அறிவுறுத்தலை கேட்டு வேண்டி கொடுத்த நூடுல்ஸுக்கு அரசாங்கம் காசு கொடுக்கவில்லை. என்னுடைய தனிப்பட்ட காசு அல்ல. கடைசியிலே அந்த பொது அமைப்பிற்கு நான் காசை கொடுத்து நான் அவங்களுடைய காசுகளை கொடுத்தேன். அது வேற விடயம். நாங்கள் சொன்னது இந்த வருடத்திலேயும் இந்த அனர்த்தம் வரும் பொழுது அரசாங்கம் தயார் நிலையிலே இருக்க வேண்டும் என்றதுக்காக சொல்லப்பட்ட கருத்து தான் அந்த கருத்து. அந்த வகையிலே இப்படியான சிறுபுள்ளத்தனமான விமர்சனங்களை முன்வைத்து அரசுக்கு எதிராக எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல விடுதலை புலிகள் அமைப்பு உடன் சேர்ந்து அந்த காலப்பகுதியிலே இருந்த அரசாங்கம் வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை சுனாமிக்கு பிற்பாடு செய்ய முன்வந்த பொழுது இதே ஜேவிபி அரசாங்கம் அதை அனுமதிக்க கூடாது என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு சென்றது போல நாங்கள் நீதிமன்றத்துக்கு எல்லாம் செல்லவில்லை. நாங்கள் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்திலே கம்பள பிரதேசத்தில் இருக்கிற நிலவரங்களை ஆராய்வதற்காகத்தான் போயிருந்தோம். அது போன விஜயத்தினூடாக பல உண்மைகள் எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. நிச்சயமாக எதிர்வரும் நாட்களிலே இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலேயும் இது சம்பந்தமாக பேச வேண்டிய இடங்களிலே நாங்கள் நிச்சயமாக பேசுவோம்.